வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனி
கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க வடசென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் ராஜேஷ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி Rk நகர் மேற்கு பகுதி கழக செயலாளர் ஆர் நித்யானந்தம் தலைமையில் புதிய நிர்வாகிகள் அறிமுக ஆலோசனை கூட்டம் மற்றும் பாக ஒருங்கிணைப்பாளர்கள் சரிபார்ப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் முப்பத்தி எட்டாவது வடக்கு வட்ட கழக செயலாளர் ஆர் வேல்முருகன் ஏற்பாட்டில் பாகம் எண் பதினெட்டு நாற்பத்தி ஒன்னாவது வடக்கு வட்ட கழக செயலாளர் இ பி ஆர் சேகர் ஏற்பாட்டில் பாகம் எண் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு முப்பத்தி எட்டு மத்திய வட்ட கழக செயலாளர் நரேஷ்குமார் ஏற்பாட்டில் பாகம் எண் இருபத்தி ரெண்டு இருபது ஆகிய பாகங்கள் சரிபார்க்கப்பட்டது.
எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. கயவர்கள் பலரின்று உருவாகியதுண்டு, அண்ணன் வீழ்த்திடுவார் சிறு புன்னகை கொண்டு. அம்மாவின் பெரும்பலம் அவருள்ளே நின்று போர்ப்படை தலைவனாய் காட்டிடுவார் வென்று. போராட்டம் பல கண்டும் அஞ்சாத சிங்கம் என்றாலும் மக்களின் மதிப்பறியும் தங்கம். போராட்டம் பல கண்டும் அஞ்சாத சிங்கம் என்றாலும் மக்களின் மதிப்பறியும்.
அப்போது பாக பொறுப்பாளரிடம் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் நேதாஜி கணேசன் அவர்கள் பொதுச் செயலாளரின் கரத்தை வலுப்படுத்தி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்டது என்றும் நாம் அதற்காக அயராது கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பாக பொறுப்பாளர்கள் நீங்கள் தான் ஒவ்வொரு வீடாக சென்று நடக்கின்ற இந்த விடியா ஆட்சியின் அவல நிலையை மக்களுக்கு தெல்ல தெளிவாக நாம் எடுத்துரைக்க வேண்டும். நமது எடப்பாடியார் அவர்களின் ஆட்சியில் இருந்த அம்மாவின் எண்ணற்ற திட்டங்கள் முடக்கப்பட்டு உள்ளது. இதையெல்லாம் மக்களுக்கு தெல்ல தெளிவாக நீங்கள் தான் தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதில் கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் நேதாஜி கணேசன், எம்ஜிஆர் மன்ற மாநில துணைச் செயலாளர் பி வெங்கடேசன், பொதுக்குழு உறுப்பினர் ஐயப்பா எஸ் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள்.
கோட்டை கனவோடு எதிர்கட்சிகள் வீசும் கலங்கம் முறித்த உன் வரலாறு பேசும்.
Q nineteen media செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.